மகாபாரதக் கதையில் காந்தாரி இயல்பாகவே நீதியுடன் செயல்படக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் சில சமயங்களில் அவளுக்குள் பொறாமையும் வேதனையும் உண்டாகியது. குந்தி பாண்டவர்கள் என்ற பிரமிக்கத்தக்க புத்திரர்களை பெற்றாள். ஆனால் காந்தாரியின் மகன் துரியோதனன் பிறக்க இரண்டு ஆண்டுகள் காலதாமதமானது. இதனால் குந்தியின் மகன் யுதிஷ்டிரன் முதன்மையிடம் பெற காந்தாரிக்கு அதிருப்தி ஏற்பட்டது. தன் மகனை மிகுந்த விருப்பத்துடன் வளர்த்தவள் அவனுக்கு முடிசூட வேண்டும் என ஆசைப்பட்டாள். ஆனால் அவன் தீய வழியில் சென்றபோது அவன் மீது கோபமும் இருந்தது. கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு ஆதரவாக இருந்ததால் துரியோதனன் அரசனாக முடியவில்லை. இதனால் காந்தாரிக்கு கிருஷ்ணன் மீது கோபம் இருந்தது. மகாபாரத போரில் துரியோதனன் தோற்ற பிறகு காந்தாரி கோபத்தில் கிருஷ்ணரை சபித்தாள். காந்தாரியின் பொறாமை நேரடியாக தீய செயல்களுக்கு வழிவகுக்கவில்லை. ஆனால் அவளுக்குள் இருந்த அதிருப்தி, கோபம், துக்கம் அனைத்தும் ஒரு மறைமுகமான பொறாமையாக மாறியது. இதன் விளைவாக அவள் தன் மகனை முறையாக வழிநடத்த முடியவில்லை. அவள் மகனின் தவறுகளை திருத்தாமல் விட்டதால் கௌரவ குலம் அழிவை சந்தித்தது. இறுதியில் அவளுடைய சாபம் யாதவர்களின் அழிவுக்கு காரணமானது. ஆனால் அதன் மூலம் அவளுக்கு எவ்வித மகிழ்ச்சியும் கிடைக்கவில்லை.